வணக்கம் நண்பர்களே. சில நாளாக வீடியோ எதுவும் பதிவிட முடியாத ஒரு சூழ்நிலை. அது சந்தோஷமான சந்தோஷமான சூழ்நிலை தான். அது குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வள்ளுவர் வாக்கு, அருமையான குறள். அந்த தன் மக்களினுடைய மக்கள் அவர்களுக்கும் பிறந்த குழந்தையாக இருந்தால், அதுவும் பெண் குழந்தை, லக்ஷ்மி என்று சொல் கருதப்படக்கூடிய குழந்தையாக இருந்தால் அதனால் வரக்கூடிய சந்தோஷம் அளப்பரியது. அது உங்க கூட அந்த சந்தோஷமான செய்தி உங்க கூட ஷேர் பண்ணி, ஸோ அதனால் சில நாட்களால் எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு ஒரு சிறு மன்னிப்பு. தவிர ஒரு வேண்டுகோள் என்னென்னா, வழக்கம் போல் இனிமே வீடியோக்கள் பதிவிட பிரயத்தனமாக எடுத்துகிட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவும் தேவை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களோட பகிருங்கள். இந்த வீடியோவை பற்றி தான் சொல்லணும் இல்லை, இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம பகிர்ந்து. ஏன்னா என்னுடைய வீடியோக்கள் எல்லாமே நம்மளுடைய நாடு முக்கியம், நம்மளுடைய நாட்டை சிந்தாமல் சிதறாமல் நமது வருங்கால சந்ததியினருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகள் தான் என்னுடைய பேசிக் அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறத பல முறை சொல்லியிருக்கேன். இதுலேயும் அதை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் குறிப்பாக வெனிசுவேலால சில நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு, அந்த வெனிசுவேலாவை பற்றி பேசுவதற்கு முன்னாடி பிலிப்பைன்ஸில் சில நிகழ்வுகள் நடந்தன கடந்த காலங்களில். இப்பவும் சில நிகழ்வுகள் நடந்துகிட்டு, அதை பற்றின சில விவரங்களை உங்க கூட ஷேர் பண்ணிட்டு அதை அப்படியே கொண்டு போய் வெனிசுவேலால என்ன நடக்குது, எந்த மாதிரி தேவையில்லாத ஒரு அராஜகமான முறையில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல philippines. பிலிப்பைன்ஸில் நான் யாரை பற்றி ரொம்ப குறிப்பாக முக்கியமாக பேச போகிறேன் அப்படின்னா, ரோட்ரிகோ டுட்டர்டே அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான பெயர். இவர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொஞ்சம் இவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேக்ரவுண்டா பிலிப்பைன்ஸினுடைய சரித்திரத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் நல்ல புரிதல் வரும். ஏன்னா எப்பவுமே if you forget history you will lose your geography. அது என்னுடைய எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு. philippines வந்து பசிபிக் ஓஷன்ல அமெரிக்காவினுடைய மேற்கு பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி philippines வந்து சவுத் சைனா சீயும் ஒட்டி இருக்கு. இது வந்து மிக மிக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன். அதனால அமெரிக்கா வந்து வழக்கம் போல என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி வெரி ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ் எல்லாத்துலயுமே தன்னுடைய ஆளுமை இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பல இடத்துல அவங்க கிட்டத்தட்ட என்ன சொல்லப்படுதுன்னா, எழுநூறுக்கும் அதிகப்பட்ட இடங்கள்ல அமெரிக்காவினுடைய இராணுவ முகாம்கள் இல்ல தளங்கள் அமைக்கப்பட்டு, அது ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், நேவியா இருக்கட்டும், ஆர்மியா இருக்கட்டும், ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்ல பலதுலையும் இருக்கு. குவைத்து, அதுக்கப்புறம் ஈராக், அதுக்கப்புறம் வந்து கட்டார், யுஏஇ, சவுதி அரேபியா, இந்த மாதிரி பல இடத்துல வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பிலிப்பைன்ஸையும் அவங்களுக்கு எதனால பிலிப்பைன்ஸ்னா சைனா தான் முக்கியமான காரணம். அதனால அந்த இடத்துல அவங்க அதுக்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தங்களுடைய ஆட்சியாளர்களை தான் அங்கே வைக்கணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டு மற்றும் சிஐஏ எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான், ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு முத முதல்ல அங்கே பிலிப்பைன்ஸில் வந்து எப்படி பேசப்பட்டதுன்னா, மக்களாட்சி வரணும், ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சு, மக்களினுடைய நன்மை, இப்படி எல்லாம் பரப்புரையெல்லாம் செஞ்சு செஞ்சு முத முதல்ல யார் ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்கன்னா சிஐஏ ரமன் மேக்சசாய் அப்படிங்கிறவர் தான் ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. அவரும் வந்து பிரசிடெண்ட்டாக வந்துட்டு அமெரிக்கா என்னென்னலாம் சொல்கிறதோ அதைப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தார். நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா, போதைப்பொருள் கலாச்சாரம், அதுக்கப்புறம் பாலியல் சார்ந்த தொழில், அதை மாதிரி வன்முறைகள், இந்த மாதிரி, அதுக்கப்புறம் சரளமாக துப்பாக்கி விநியோகம் எல்லார் கையிலையும் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. இதனால என்ன ஆயிடுத்து அப்படின்னா, போதைப் பொருளுக்காக வரக்கூடிய டூரிஸ்ட்டு, அதே மாதிரி பாலியல் ரீதியான சுற்றுலா பயணிகள், அதுவும் குறிப்பாக அமெரிக்க வெள்ளையர்கள், அவங்களுக்கு எப்பவுமே இந்த ஒயிட் சூப்பர்மேசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு திமிருத்தனம் இருக்கும், ஒரு ஈகோயிஸ்டிக் பிஹேவியர். அவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க அடிக்கடி. பிலிப்பைன்ஸை வந்து அதனுடைய ஆதார அடிப்படை பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், பழக்க வழக்கங்கள் எல்லாமே குட்டிச்சோராய் சிதைக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள்லாம் போய் கூகுளில் தேடி படிச்சீங்கன்னா அப்படியே, அதாவது ரத்தம் கொதிக்கும்னு வாங்களா, அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் நடந்துட்டு. இதை வந்து இந்த ரெமன் மேக்சசாய் கண்டுக்கவே இல்லை. இராணுவ தளங்கள்லாம் அமைக்கப்பட்டது பிலிப்பைன்ஸில். சிஐஏ அப்படியே philippines நாட்டை கற்பழித்தார்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான நிகழ்வுகள் நடத்தப்பட்டது. நாட்டை குட்டிச்சோறாக்கிட்டாங்க, எல்லா விதத்திலையும் குட்டிச்சோறாக்கி. வேலை வாய்ப்பு கிடையாது, சரியான படிப்பு கிடையாது, வளர்ச்சி கிடையாது, நலன்கள் கிடையாது மக்களுக்கு. அந்த மாதிரி இந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் கொஞ்சமா நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மிக அதிக அளவுல இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் அப்படிங்கிறது அதிகமாச்சு. அதாவது தகாத முறையில் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாச்சு. இவங்களை யாரும் கவனிப்பாரே கிடையாது. அரசாங்கத்தை பத்தி ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவங்க தான் வந்து அடிமையை மாதிரி அமெரிக்காவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இந்த மேக்ஸஸ் ஆகி ரமன் மேக்ஸஸ். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி குழந்தைகள் வளர்ந்து வரும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து ஒரு சமூகத்துல ஒரு சீர்கேடாகவும் சமூக விரோதிகளாகவும் தான் பரிணாமம் பெற்று வந்தாங்க. இது மிக மிக கொடிய செயல், கொடூரமான செயல், வருந்தத்தக்க செயல் இது நடந்தது. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற சில இருந்தாலும் பேட்ரியாட்டிக், நேஷனலிஸ்டிக், நாட்டை நேசிப்பவர்கள், அதுல இருந்து சில பேர் வந்து இந்த மாதிரி நம்ம அருமையான நாடு. ஏன்னா philippines வந்து இயற்கை எழில் கொஞ்சம் நாடு, எல்லாமே ஒரு தீவு கூட்டங்கள், அருமையான பீச் இருக்கும், மலைப்பாங்கு இருக்கும், எல்லாமே இருக்கும் அங்க. ரொம்ப ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய இடம் அது. அவங்களுடைய லைஃபே அப்படின்னா ஈஸி கோ லக்கி கை அப்படிங்கிற மாதிரி. கிட்டத்தட்ட இந்த கோவன்ஸ் பத்தி அப்படிதான் பேசுவாங்க. இந்தியாவில் இருக்கிற கோவா அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஈஸி லைஃபா இருக்கும், எதுக்குமே கவலைப்பட மாட்டாங்க, நல்லா உழைப்பாங்க, செய்வாங்க, சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் philippines இருந்தது. அந்த அப்படியே அந்த இதை கெடுத்து குட்டிச்சோறானது இந்த மாதிரி ஒரு நாட்டு பற்றுள்ள பல மக்களுக்கு ஒரு வேதனையை உண்டு பண்ணு. இதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஏதாவது நம்ம செய்யணும் செய்யணும் அப்படின்ட்டு சில குழுக்கள்லாம் ஆரம்பிச்சு ஏதோ நடவடிக்கைகளை ஈடுபட ஆரம்பிச்சாங்க. சிஐஏ உடனே அதை உணர்ந்துட்டாங்க. சரி, இந்த மக்கள்கிட்ட வந்து அதிருப்தி அதிகமாகிட்டு இருக்கு, இந்த அரசா யாரு பிரசிடென்டா இருக்காரோ, அதாவது இந்த ரமன் மேக்சசாய். உடனே என்ன பண்ணாங்கன்னா ஒரு மாற்று ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணாங்க, உபாயத்தை கொண்டு வந்தாங்க, மூலோபாயம். என்ன அப்படின்னு, வேண்டுமென்றே ரமன் மேக்சசாய் மேல ஒரு பழி சுமத்துறது, பரப்புரை செய்யறது. இன்னொருத்தர் வந்து அவங்களே ப்ரொமோட் பண்ணாங்க, அவர் ரொம்ப நல்லவர் மாதிரி. உடனே ரமன் மேக்சசாய் கிட்ட சொல்லப்பட்டது, நீங்க தற்காலிகமாக பதவியிலிருந்து விலகுவீர்கள், எலெக்ஷன் வச்சு அவரை மேல கொண்டு வருவாங்க, அவரை வந்து இதுவா பதவியில அமர்த்துவாங்க, அவர் வந்து எப்படி செயல்படுவாருங்கிறத சிஐஏயும் அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டும் முடிவு செய்யும். ஸோ ரமன் மேக்சசாய் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார், பொய்யான தேர்தல், அதுல தோற்கடிக்கப்பட்டார். உடனே இவர் இன்னொருத்தர் வந்தாரு. அவர் என்ன செஞ்சாருன்னா ரமன் மேக்சசாயை விட மோசமா நடந்துகிட்டாரு. அப்ப மக்கள் வந்து எதிர்பார்த்தபடி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரமன் மேக்சசாயே பரவாயில்லப்பா, அவரே திரும்பி வரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் அமெரிக்கன் டீப் ஸ்டேட் மற்றும் சிஐஏனுடைய பரப்புரைகளால. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வந்துட்டாங்க, திருப்பி ரமன் மேக்சசாய் வந்தார், அவரை மக்கள் கொண்டாடும். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ரமன் மேக்சசாயினுடைய பெயர்ல உலகளாவில ஒரு அவார்டு ஒண்ணு ஸ்தாபிச்சாங்க, மேக்சசாய் அவார்டு அப்படி. இந்த மேக்சசாய் அவார்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பல நாடுகள்ல தங்களுக்கு அடிபணிந்து தங்களுடைய நடவடிக்கைகளுக்கு ஒத்துப்போய் தங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கு உபகாரமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள் பல நாட்டுல உள்நாட்டு குழப்பங்களையும் கலகங்களையும் விளைவித்து அமெரிக்காவுக்கு எதெல்லாம் சாதகமா இருக்கோ அதை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மேக்சசாய் அவார்டு கொடுக்கப்பட்டது. ஒரு அரை டசன் இந்தியாவில் இருக்கக்கூடிய மேக்சசாய் அவார்டை பத்தி லிஸ்ட் வச்சிருக்காங்க. அவங்க எந்தெந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் இருக்காங்க, என்னென்னலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து ஒரு தனி வீடியோவே போடுறேன். அப்போ உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும் இந்த ரமன் மேக்சசாய் அவார்டுனுடைய தகுடுதத்தம் என்ன அப்படிங்கறது உங்களுக்கு. சரி, இந்த மேக்சசாய் அவார்டுக்கு யாரெல்லாம் ஃபண்டிங் பண்ணிருக்காங்கன்னா ஃபோர்டு ஃபவுண்டேஷன், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபோர்டு ஃபவுண்டேஷன், அப்புறம் சில பணக்காரர்கள், அந்த பணக்காரர்கள் அந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருக்கிறவங்க, அதுல ஒரு குழுமம் மாதிரி இருக்கு. இது வந்து ஒரு அன்அபிஷியல் குழுமம், பல முறை நான் சொல்லிட்டேன். அதுல யார் வேணா உள்ள போவாங்க வருவாங்க. ஒரு நானூறு மிகப்பெரிய அமெரிக்க பணக்காரர்கள் சேர்ந்த ஒரு குழு தான் அந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு. அவங்க தான் உலகத்துல பலதையும் நடத்தி காமிக்கிறவங்க, தங்களுக்கு சாதமாக சாதகமாக எதையுமே நடத்தி செய்யக்கூடியவர்கள். அதன் மூலமாக பணம்லாம் வந்து இந்த அவார்டு வந்தது, எல்லாம் வந்துச்சு. இது ஒரு பக்கம். அப்படியே அந்த அவார்டுலாம் இது வந்து இப்படியே இதை என்ன பண்ணுங்க, நம்ம இந்த இடத்துல ஒரு கட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு பார்த்தோம்னா அடுத்த ஆட்சியாளர்களாக யார் வந்தாங்கன்னு பார்த்தோம், ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ் அப்படிங்கிறவர் வந்தார். பயங்கர ஊழல். சரின்னு அவரு போயிட்டு அவருடைய ஒய்ஃப் இமெல்டா மார்க்கோஸ்னு வந்தாங்க, பிரசிடென்டா வந்தாங்க பிலிப்பைன்ஸுக்கு. அவங்க இதை விட ஊழல், குடும்பமே ஊழல், எல்லாருமே அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போன அடிமைகள். ஊழல்னா ஊழல், அவ்வளவு ஊழல். இந்த இமெல்டா மார்க்கோஸை பத்தி பேசும்போது பத்தாயிரத்துக்கும் அதிகமான உயர்தர காலனிகளை மட்டும் மக்கள் அந்த பேலஸை போய் சூறையாடின போது, சிவில் வார் மாதிரி அன்ரெஸ்ட் வந்த போது அவங்க போய் எடுத்திருக்கும் போது பத்தாயிரத்துக்கும் அதிகமான காலனிகள், அதுவும் எல்லாமே உயர்தர காலனிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அப்பன்னா அவங்க எவ்வளவு சொத்து சேர்த்திருப்பாங்க, எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பாங்க அப்படிங்கறத நீங்க பாருங்க. அரசியல்ல வந்து நான் திருப்பி சொல்றேன், அரசியல்ல தமிழ்நாட்டுல குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியலுக்கு வந்து நல்லா சம்பாதிச்சுட்டாம்பா அப்படிங்கிற ஒரு மனநிலைய, ஒரு மன பிறழ்வை வந்து மாத்தி அரசியல்ல வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க, திருடிட்டாங்கன்னு மாத்துனது முன்னாள் பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான். அவர் ஆரம்பிச்சாரு. இப்ப ஒரு ஒருத்தரா கொஞ்சம் கொஞ்சமா பேசுறாங்க, ஆமா அரசியல்ல திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, தகுடுத்தம் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி நான் அரசியல்ல சம்பாதிச்சுட்டாங்க. சம்பாத்தியத்துக்கும் கொள்ளைக்கும் திருட்டுக்கும் உள்ள வித்தியாசம் உணர்த்தினவர் திரு அண்ணாமலை அவர்கள். அது கண்டிப்பா நம்ம குறிப்பிட்டு பெருமைப்படணும். அது நம்ம நம்மள மனசை மாத்திருக்காரு அப்படிங்கிறத சொல்ல சொல்லணும் குறிப்பா இதுல. சரி, இந்த மாதிரி இவங்கெல்லாம் நடந்தது. இதெல்லாம் போய் அதாவது philippines எந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுச்சுன்னா, லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்ல கொலம்பியா போன்ற மெக்சிகோ இந்த மாதிரி நாடுகள்லாம் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்துல, போதைப் பொருள் வியாபாரிகள், போதைப் பொருள் கடத்துபவர்கள், அது ஒரு பெரிய மாஃபியா கேங். அதுல அந்த மாதிரி இல்லை, அதுல ரொம்ப பிரபலமான philippines கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. நாடு இனிமே மீட்டே எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டது philippines. அந்த டயத்துல தான் ஒரு டாவோ அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு. இது வந்து தெற்கு பிலிப்பைன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்துல மேயராக மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்த ரோட்ரிகோ டுட்டர்டே அப்படிங்கிறவர். இவர் அங்க மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்ந்தெடுத்த உடனே என்னாச்சு, மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு இருந்தது. அவர் வந்து பேசிக்கா ரெண்டு முக்கியமான குவாலிட்டி. ஒன்று வந்து நாட்டுப்பற்றாளர், நேஷனலிஸ்ட், தேசியத்தை விரும்புவார். பிலிப்பைன்ஸினுடைய மக்களை இதிலிருந்து மீட்டெடுத்து இந்த நாட்டை பழைய மாதிரி ஒரு உன்னதமான நாடாக மாற்றுவதுதான் தலையாய குறிக்கோள் அப்படின்னு முனைப்போட இறங்கினவர். அவர் தன்னுடைய நகரமான அந்த டாவோல என்ன பண்ணார், அப்படியே சுன் சுன்கே மாரேகா அப்படின்னுவாங்க ஹிந்தியில. அது மாதிரி ஒவ்வொருத்தரையா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி யாரெல்லாம் இந்த ட்ரக் மாஃபியா, அதுக்கப்புறம் இந்த பாலியல் தொழிலில் ஈடுபட்டவர்கள், அதற்காக கடத்தல் வேலைகளில் ஈடுபட்டவர்கள், அவங்களெல்லாம் குறிவைத்து குறிவைத்து அவங்களெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு ஒன்று அரெஸ்ட் பண்றது, இல்லை தண்டனை கொடுப்பது. இந்த தண்டனை கொடுப்பதுன்னு வரும்போது என்ன ஆயிடும்னா கோர்ட் வந்துடும், இல்லை வந்து தப்பிச்சு ஓடிடுவாங்க, இது மாதிரிலாம். அதனால அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ரோட்ரிகோ டுட்டர்டே என்ன செஞ்சாருன்னா, என்கவுண்டர் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்து பல கொடூர சமூக விரோதிகளை, குறிப்பாக போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டவங்க, கடத்தல்காரர், பாலியல் கடத்தல்காரர், இவங்க எல்லாத்தையும் என்கவுண்டருங்கிற முறையில பல பேர் அவர் வந்து அவருடைய ஆயுள்களை முடித்து வச்சார். மக்கள்கிட்ட ஏகோபித்தமான ஒரு வரவேற்பு இருந்தது. ஏன்னா சமூக விரோதிகள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அகற்றப்பட்டார்கள். மக்கள் வந்து ஒரு நம்பிக்கை வந்தது, நமக்கு வாழ்வுல இன்னொரு துளிர்விடும் அப்படிங்கிற சொல்லலாம் இல்லைங்களா? அதாவது there is a light at the end of the tunnel அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்று டுட்டர்டேனால வந்தது. உடனே என்ன பண்ணாங்க, அடுத்த எலெக்ஷன்ல அவர் அந்த நாட்டினுடைய philippines நாட்டினுடைய அதிபராகவே ஆக்குனாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் பிரசிடென்டா இருந்தார். அப்ப அவர் பிரசிடென்டா இருக்கும்போது என்ன செஞ்சார்னா, அவர் ஒரு சபதம் எடுத்துக்கிட்டார். பிலிப்பைன்ஸ்ல இருந்து முழுமுற்றாக போதைப் பொருள் கலாச்சாரம், அதை கடத்துபவர்கள், அதே மாதிரி பாலியல் வன்முறைகள், பாலியல் தொழில், அதற்காக அதை சார்ந்த கடத்தல்காரர்கள் எல்லாரையும் அழிச்சு ஒழிச்சிருவாங்க. அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஒரு லட்சம் பேரை நான் என்கவுண்டர் செய்யணும்னா கூட நான் தயங்க மாட்டேன், நாட்டை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி செஞ்சார். நிறைய அந்த மாதிரி செய்யவும் செஞ்சார். வாய்ச்சொல்லில் வீரரடி இல்லை, செயல்ல செஞ்சு காமிச்சாரு. பிலிப்பைன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மீட்டெடுக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல, கண்டிப்பா பிடிக்காது. தங்களுடைய கையிலிருந்து philippines நழுவுகிறது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த காலகட்டத்துலதான் பிலிப்பைன்ஸுக்கு இந்தியாவோட நல்ல உறவெல்லாம் ஆரம்பிச்சு. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுனாக்கா, சைனா வந்து philippines மேல பல தாக்குதல்களை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, சைனா வந்து சவுத் சைனா சீல பிலிப்பைன்ஸுடைய கடற்கரை ஓரமா போய் இதெல்லாம் எங்க ஐலண்டு அப்படின்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்துவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் தனியா. இப்ப நம்ம டுட்டர்டேக்கு மட்டும் வந்து பார்த்தோம். ரொட்ரிகோ டுட்டர்டே இன்னைக்கு அவருடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கலாம். அவர் வந்து பதவியில தோற்கடிக்கப்பட்டார். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஃபெர்டினாண்ட் மார்க்கோஸ், இமல்டா மார்க்கோஸ், அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரே இன்னொரு மார்க்கோஸ், அவர் தான் இப்ப வந்து பிரசிடென்டா எலெக்ட் ஆயிட்டாங்க. எப்படி எலெக்ட் ஆனாங்க எல்லாமே திருப்பி நான் சொல்றேன், ஒரு தவறான பரப்புரை மக்கள் மத்தியில சிஐஏ, டீப் ஸ்டேட்டு, சோசியல் மீடியாவையும் இதையும் வச்சு பரப்புரை செய்து இந்த ரொட்ரிகோ டுட்டர்டேய அவர் வந்து கொலையாளி, அவர் வந்து ஒரு ஊழல்வாதி, தேர்தல், வாக்கு மற்றும் நாட்டினுடைய இறையாண்மை, இந்த மூணுமே கீவேர்டு எப்பவுமே. கான்ஸ்டிடியூஷன், எலெக்ஷன், ஓட், அதாவது தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணி அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு அவர் மேல குற்றச்சாட்டை வச்சு இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாரெல்லாம் இந்த என்கவுண்டர்ல இறந்தாங்களோ, அதாவது ட்ரக் மாஃபியா, இந்த பாலியல் தொழில் மாஃபியால இருக்கிறவங்க, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க பல பேர் இந்த ரொட்ரிகோ டுட்டர்டே மேல கேஸ் போட்டாங்க. அந்த கேஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி கொண்டு போய் எங்க கொண்டு போய் கொடுத்தாங்க அப்படின்னா, த ஹேக் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல கொண்டு போய் கேஸை ஃபைல் பண்ணி உடனே இவர் அங்க இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல ஆஜர்படுத்தப்பட்டாரு. டுட்டரே டுட்டர்டே ஓகே அங்க கொண்டு போய் ஆஜர்படுத்த அவர் மேல கொலை வழக்குகள்லாம் சுமத்தப்பட்டது. அதாவது மாஸ் ஜெனோசைடு, மாஸ் கில்லிங். யார கவனிங்க, நல்லா கவனிங்க, போதைப் பொருள் கடத்தற்காரர்கள், பாலியல் தொழில் நடத்தியவர்கள், அதன் மூலமாக கடத்த தொழில், ஆக ஒட்டுமொத்த சமூக விரோதிகளை வந்து தண்டனை கொடுக்கிறதுக்கு பதிலா அது வந்து கையில ஒத்து வராது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இந்த மாதிரி அவர் என்கவுண்டர் பண்ணதுக்கு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல அவர் பேர்ல மாஸ் கில்லிங் அப்படின்னு சொல்லி கேஸை ஃபைல் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஆச்சுங்களா, அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. இப்ப அவருக்கு எண்பது வயசு ஆகிறது. அவருக்கு எந்த விதமான மருத்துவ உதவியும் மறுக்கப்பட்டு வருகிறது. ஆனா இன்டர்நேஷனலா என்ன பேசுவாங்க எல்லாருமே, யுனைடெட் நேஷன்ஸா இருக்கட்டும், இல்ல வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய வெஸ்டர்ன் நேஷன்ஸா இருக்கட்டும், எங்களை மாதிரி ஹியூமன் ரைட்ஸ் யாருமே இது செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஹியூமன் ரைட்ஸ் இவங்க பேசுறது எல்லாமே சமூக விரோதிகளுக்கு சாதகமாகத்தான் இருந்திருக்கே தவிர, டுட்டர்டே மாதிரியான ஒரு நேஷனலிஸ்ட் பேட்ரியாட்டிக் ஆக இருந்த ஒரு பிரசிடென்ட்டுக்கு அவர்கள் மருத்துவ உதவி கூட செய்யல அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா இதெல்லாம் பத்திரிகையில வந்திருக்கிற செய்திகள் உங்களுக்கு நான் ரெஃபரன்ஸ் கூட காமிக்கிறேன். இந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்க கூட ஷேர் பண்றேன். அது என்ன அப்படின்னா, இந்த ரொட்ரிகோ டுட்டர்டே ஐசிசி கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காரு? Rodrigo Duterte, former Philippines president, charged with crimes against human humanity at I C C. சரிங்களா? இப்ப அடுத்தது அவர்கிட்ட கேட்டாங்க கோர்ட்ல, அவர் என்ன சொல்றாரு பாருங்க. The attack included thousands of killings which are perpetrated consistently throughout the charged period அப்படிங்கிறது தான் இது. அதுக்கு டுட்டர்டே, அதாவது ஆயிரம் பேர்களுக்கு மேல என்கவுண்டர்ங்கிற ரீதியில கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது செய்தி. அதுதான் சார்ஜ், அவர் மேல போடப்பட்ட குற்றச்சாட்டு. அதுக்கு டுட்டர்டே என்ன சொல்றாரு? Duterte said after his arrest that he would accept responsibility for the crackdowns. Last year, he told a Senate inquiry into the killings that he offered no apologies, no excuses for his policies, saying, I did what I had to do, and whether you believe it or not, I did it for my country. படிச்சிட்டேன். இது அவர் கோர்ட்டில் செனட்ல என்கொயரி போதும் கோர்ட்டில் இருந்த என்கொயரி போதும் இதெல்லாம் உன் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுன்னு, என்னுடைய நாட்டுக்காக நான் செஞ்சேன், நான் இதை மறுக்கலை, இதுக்காக நான் வந்து மன்னிப்போ இதுவோ இதுவோ கேட்க மாட்டேன், வருத்தமோ தெரிவிக்க மாட்டேன். தைரியமான எண்பது வயசுல அவர் பண்ணியிருக்கார். இன்னைக்கு அவருக்கு யாருமே சப்போர்ட் இல்லை. இன்டர்நேஷனல் கோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவரை விடுவிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல இப்ப மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல டாவோ நகரத்துல மீண்டும் அவரை மேயரா தேர்ந்தெடுத்திருக்காங்க மக்கள். தேர்ந்தெடுத்துட்டு ரொட்ரிகோ டுட்டர்டேய எங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்புங்க மேயரா அப்படின்னு கேட்டதுக்கு இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டு முடியாது அப்படின்ட்டாங்க. நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம், தண்டனை தான் கொடுப்போம் அப்படிங்கிற. கேட்டா அவருக்கு லைஃபுக்கு ரிஸ்க் அது இதுன்னு ஏதோ சால்ஜாப் எல்லாம் சொல்லிட்டு அவரை திருப்பி அனுப்ப மாட்டாங்க. மக்கள் வந்து ஊர்வலம் போயிருக்காங்க. philippines மக்கள் ஒரு நாட்டுல ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மேயரையோ இல்ல பிரசிடென்ட்டையோ, சின்ன நாடு, அது வலிமையான நாடு இல்லை அப்படிங்கிறதுக்காக சிஐஏ தன்னுடைய தகுடு தத்தம், அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கியிருக்காங்க. சரி, இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டுக்காக நான் சொல்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தியா இருக்கு, தயவு செஞ்சு எனக்காக முழுமையாக பார்க்கவும். இதன் தொடர்ச்சியாகத்தான் நான் வெனிசுலாவை பத்தி சில முக்கியமான பாயிண்ட்டுகளை அனலைஸ் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் இப்ப ஒரு நேஷனலிஸ்ட், ஒரு பேட்ரியாட்டிக், அவர் பிரசிடென்டா இருந்தது, எலெக்ட் பண்ணி பிரசிடென்டா, மக்கள் ஆரவாரமாக அவரை வரவேற்றிருக்காங்க, அவர் செய்த நல்ல காரியத்தெல்லாம் போட்டுறாங்க. ஆனால் சிதைக்கப்பட்டது. இதே மாதிரிதான் இந்தியாவில சில பரப்புரைகள் சமீப காலமாக நான் பார்த்துக்கிட்டு வரேன். நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஊடகவியலாளர் இருக்கார். அவர் முன்னாள் இதுக்கு முன்னாடி வந்து ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தை வெகுவாக ஆதரித்தவர். அவர் வந்து திராவிடிய பிலாசபி, அந்த கொள்கையில பற்று உடையவர், கடவுள் மறுப்பாளர். ஆனா பல முன்னாள் தலைவர்களோ அவர்களுடைய ஆதரவாளர்கள் பலரும் எப்படி இப்ப இருக்கிற டிஎம்கேனுடைய நாள ஒதுக்கப்பட்டார்களோ அது மாதிரி இவரும் ஒதுக்கப்பட்டுட்டார். இந்த ஊடகவியலாளரும் இந்த பத்திரிகையாளரும் ஒதுக்கப்பட்டு விட்டார். கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு அவர். அவர் ஒதுக்கிட்டாங்க. அதனுடைய ஆதங்கமாக அவர் பலதையும் கொட்டி தீக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க, பல வீடியோல அவருடைய பேச்சுக்கள்லாம் வரும். ஆளும் கட்சியை திட்டுவாரு ஒரு பக்கம், அதே சமயத்துல மத்தியில ஆளக்கூடிய பாஜகவையும் என்டிஏவையும் மோடியும் கண்டபடி திட்டி தீப்பார். அதை விட கொடுமை என்னன்னா ஆர் எஸ் எஸ் இன்னும் கடுமையா தா ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங் இன்னும் கடுமையா தாக்கி பேசுவார். மத சார்பான அரசியல் அது இதுன்னு பலதும் பேசுவார். சரி, இப்ப அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இவருடைய சமீபத்துல இருக்கக்கூடிய ஒரு நேர்காணல் இன்டர்வியூல நான் என்ன கேட்டேன், அவர் பேசுறதை என்ன கேட்டேன்னா, அகில இந்திய அளவுல இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு விலை போய்விட்டன, கேவலமா இருக்கு. அதாவது தகாத வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள் சொல்ற, மிக மிக கேவலம், யாருக்கும் முதுகெலும்பே இல்ல, எச்ச சோறு திங்கிறாங்க, அப்படி இப்படிலாம் பணத்தை வாங்கிக்கிட்டு நியாயத்தை பேச மாட்டேங்கிறாங்க, ஊடகங்கள் விலை போய் விட்டன, பாஜக எல்லாரையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அகில இந்திய அளவுல பல ஊடகவியலாளர்கள், ஏதோ ஒண்ணு ரெண்டு இருக்கு, அது நான் பேர் சொல்ல விரும்பல, அவங்க மட்டும்தான் ஓரளவுக்கு பாஜகவுக்கு ஆதரவா ஏதோ பேசுவாங்க. அதுவும் நேர் நேர்மையாக இருந்தா ஆதரவா பேசுவாங்க, இல்லைன்னா அவங்களுமே கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. மற்ற ஊடகங்கள் நேர்மை இருக்கோ இல்லையோ எல்லாமே அதர்மவாதிகள் தான். அதற்கு விரோதமாக மத்திய அரசை கடுமையா சாடக்கூடிய லெவல்ல தான் இன்னைக்கு இருக்காங்கிறத நம்ம பாக்குறோம். அதுக்கு பல பேர் இருக்காங்க, ஒரு டசன் பேர் இருக்காங்க. அவங்கள சில பேருக்கு வந்து இந்த மேக்சசாய் அவார்டு கிடைச்சிருக்குங்கிறதையும் நான் இங்க குறிப்பிட விரும்புகிறேன். சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தமிழக பத்திரிகையாளர், பிரபலமான பத்திரிகையாளர், அவர் வந்து சொல்றாரு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு வந்து எதை பத்தி அவர் சொல்றாருன்னா, விவாதங்கள் வைக்கிறாங்க டிவிலலாம், மத்திய சாரி உத்தரப்பிரதேஷ்ல யோகி ஆதித்யநாத் வந்து என்கவுண்டர்ன்ற பேர்ல பல பேரை வந்து சுட்டு தள்ளுறாரு, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங் அப்படின்னு சொல்றாரு, சட்டத்துக்கு புறம்பாக கொல்லப்படுகிறார்கள். ஆனா ஊடகங்கள் அதை பத்தி பேசுறதே கிடையாது. எல்லாரும் வாய் மூடி ஆதரிக்க, அதை அது வாய் மூடி இருப்பதை தவிர இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ வந்து ஆதரிக்க வேற செய்யறாங்க அப்படின்னு ஒரு இதை வந்து ரொம்ப ஆணித்தரமா அந்த பேட்டியில அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து என்ன பேசுறாரு இவரு? இப்ப அதே அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க.
பிலிப்பைன்ஸினுடைய அதிபர் ரோட்ரிகோ டுட்டர்டே யாரெல்லாம் என்கவுண்டர் பண்ணாரு, யாருக்கெல்லாம் மரண தண்டனை மாதிரி விதிச்சாரு, சமூகத்தை காப்பாத்துறாரு, நாட்டை காப்பாத்துறாரு. இப்ப அது அவர் மேல எங்க போயிடுச்சுன்னா இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல கொண்டு போய் அவர் மேல கேஸை போட்டு வச்சிருக்காங்க. இப்ப அதே வந்து நீங்க இங்க உத்தரப்பிரதேஷ்ல யோகி ஆதித்யநாத் மோசமான ஸ்டேட் அப்படின்னு, லா அண்ட் ஆர்டரே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் அது. அந்த மாதிரி ஸ்டேட்ல இன்னைக்கு வந்து இரவுல பெண்கள் மகளிர் தனியா எங்க வேணா போலாம் வரலாங்கிற அளவுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகியிருக்கு, மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள் எடுக்க எடுத்துள்ள சில முக்கியமான பல சமூக விரோதிகள்ல இது பண்ணிருக்காரு. சரியான முறையில ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்னா புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளுறாங்க. சரி, புல்டோசர் வச்சு இடிச்சு தள்ளாங்கன்னா என்ன, ஆத்தரைஸ்டு லீகலா இருக்கிறதையா வச்சு தள்ளலாம்? கிடையவே கிடையாது, எல்லாமே இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. ஸோ இப்ப நாளைக்கு இவர் மேல இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரணும்னு விரும்பி இந்த மாதிரி பரப்புரைகள்லாம் செய்யப்படுகிறதா அப்படிங்கிற ஆங்கிள் தான் நான் இதை அனலைஸ் பண்ணிட்டு உங்க கூட ஷேர் பண்ணேன். புல்டோசரை பத்தி பேசும்போது தற்போதைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர் வந்து சொல்றாரு, நல்லா கவனிங்க ஒரே நிமிஷம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க. தற்போதைய தலைமை நீதிபதி I felt immense satisfaction banning bulldozer action அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. இந்த புல்டோசர் ஆக்ஷனை வந்து நான் நிறுத்திட்டேன், தடை செய்துட்டேன். எப்படி தண்டனை கொடுப்பீங்க? இந்த மாதிரி ஒரு ஜுடிஷியரி சிஸ்டத்தை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் என்ன எதிர்பார்க்கணும், சடுதியில இப்படிங்கிறதுக்குள்ள ஆக்ஷன் எடுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, உள்ள தள்ளுங்க, தண்டனை கொடுங்க. எப்படி கொடுக்க முடியும்? நான் எதுக்காக இதை கம்பேர் பண்றேன்னா, இப்ப இருக்கிற சிஸ்டத்தின் மூலமா உண்மையாகவே நாட்டுப்பற்றுள்ள நாட்டை நேசிக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. இதை விடுவிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம திருப்பி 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 அந்த ஆட்சியாளர்களை தான் கொண்டு வரணும். இந்த நாட்டை முன்னேற்றணும் செய்யணும்னா அவங்கள தான் கொண்டு வரணும். இப்ப பாருங்க, அங்க மேயரை அவரை திருப்பி எலெக்ட் பண்ணிருக்காங்க. ரொட்ரிகோ டுட்டரேவை டாவோ நகரத்துல வந்து திருப்பியும் மேயரா எலெக்ட் பண்ணிருக்காங்க. அவர் ஆனா திருப்பி அனுப்ப மாட்டேன். இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடும் அப்படிங்கிறதுக்காக இது என்னுடைய ஒரு சிறிய புரிதல். இதன் தொடர்ச்சியாக எப்படி வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை அமெரிக்காவினுடைய சிஐஏ உளவு ஸ்தாபனம் மற்றும் டீப் ஸ்டேட் எல்லாம் குட்டிச்சோறு ஆகுனாங்களோ, இதே முன்னெடுப்பத்தான் இப்ப வெனிசுவேலால பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து one by one one by one ஒரு ரெண்டு மூணு இதை நம்ம பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.